வணக்கம் தம்பி.
வணக்கம் சொல்றாங்க.
ஆமாவா?
வணக்கம் சொல்றாங்கப்பா.
போயிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்கள் செக்ரட்டரியும் பேசினாங்க, எனக்கு கேட்டாங்க எப்படி போயிட்டுருக்கேன்னு.
நல்லா பையனா
ஃபினான்ஸ் கேட்டார். ஒன்றும்
இல்லைங்க சார், இல்லைங்க சார், எல்லாமே
இல்லை இல்லை இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா சார், நல்லா ஃபுட் அகாமடேஷன்லாம் நல்லா நல்லா இருக்கு.
போன வருஷம்
ஆமாம் சார், நாங்கள் பர்சனலாக thanks சொல்லுங்க. ஏன்னா எங்கள் ஃபுட் அகாமடேஷன் நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இல்லை இல்லை ஓரளவுக்கு என்ன, இது கிராமப்புறம், உங்களுக்கு பல சிரமங்கள் இருக்கும், கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கணும்.
இல்லைங்க சார், இல்லை
பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு, உணவு, அது பெருசு
இல்லை இல்லை என்னன்னாக்கா ஒரு டவுனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்க முடியும்.
இல்லைங்க சார், இதே நல்லா இருக்கு.
இல்ல சார், டவுனை விட பெட்டரா பண்ணி கொடுத்திருந்தீங்க சார் நீங்க.
நான் நல்லா திருப்தியாக இருக்கு.
ஓரளவுக்கு ஒரு டெம்பரவரியாக ஒரு கிராமத்தில் தான் பண்ண முடியும்.
இல்லை சார், நல்லா இருக்கு.
இல்ல சார். ரொம்ப நல்லாவே பிள்ளைங்க எல்லாமே சொன்னாங்க சார்.
நல்லா இன்னும் உங்களுக்கு ஒன்றும் இல்லை இல்லாமல் ஓரளவுக்கு பெட்டராக வந்ததுக்கு நீங்கள் இப்போ I think
மணிக்கு ஃபீல்டுக்கு போயிட்டோம். நைட்டு ஆறரை மணிக்கு மண்டபத்துக்கு பிள்ளைங்களை இறக்கி விட ஜீப்ல இல்ல வேன்ல போனா மண்டபம் வந்து அவ்வளவு பக்காவா இல்லை. ஏன்னா எனக்கும் காலேஜ்ல படிக்கிற ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஸோ அது பார்த்தோன்னே எனக்கும் எங்க ஜேடி மேடத்துக்கும் வந்து ரொம்ப வருத்தமா போச்சு. அடடா, இந்த இடத்துல பிள்ளைங்களை தங்க வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள பிள்ளைங்க கொஞ்சம் அங்க ரெப்ரசன்ட் பண்ணிட்டாங்க போல மேல டீன் கிட்டக்க. டீன் திருப்பி ஃபோன் பண்ணி இன்னைக்கே ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு நைட்டு நாங்க அந்த மங்கள மஹால் ஓடணும், அப்புறம் எஸ்விஎஸ்னு ஒண்ணு அங்க ஓடணும், எங்க ஓடணும். நைட்டு அப்புறம் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்க அலுவலகத்துல இருந்து உதவி செஞ்சாங்க.
அப்புறம் பேசினாங்க, அங்கே வந்து பேசினாங்க, அங்கே பேசிட்டாங்க.
ஆனா அந்த நடு ராத்திரியில இப்படி ஒரு உதவி கிடைக்குதுன்னா எனக்கு வந்து இறைவன் நேர்ல வந்து உதவி செஞ்ச மாதிரி
கண்டிப்பா உண்மைதாங்க. கடவுள்
இல்ல இல்ல இறைவன்
ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யக்கூடிய நன்மை
இல்லைங்க சார், உங்க மூலமா
இல்ல ஒரு அமைச்சர் வந்து எங்களுக்கா ஒரு அமைச்சர் வந்து எங்களுக்காக இவ்வளவு செய்யறாங்கன்னா உண்மையிலே இந்த தொகுதி மக்கள் கொடுத்து வச்சவங்க.
அமைச்சர்லாம் கிடையாதுமா, நாங்கள் இந்த ஊரில் சாதாரணமான ஆள், அமைச்சர்லாம் இல்லை, நாங்கள் சாதாரணமான ஆட்கள்.
இல்ல சார், இந்த தொகுதி மக்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
என்ன ஒரு விஷயம்னா, நான் அதையும் அவங்ககிட்ட சொன்னேன், இப்போ திடீர்னு வரும்போது எல்லா இடங்கள்லையும் ஒரு சிரமம். யாரும் இப்போ திடீர்னு நீங்கள் இரவு வரும்போது குழந்தைங்களை வச்சுட்டு வர போகும்போது பசங்க வர போகும்போது அது இயற்கை பிரச்சனை. நான் இவங்ககிட்டையும் அதிகாரிகிட்ட நான் பேசும்போது சொன்னேன், நீங்கள் அனுப்புறதுல ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்லா வசதிகள் செய்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
அதே சமயத்துல இன்னொரு கருத்து என்னன்னா சார், வேற வேற காலேஜ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு. ஏன்னா நாங்க எல்லா மாவட்டத்திலயும் பேசிக்கிட்டே இருக்கோம்ல சார், உங்க இதுல என்ன பண்றாங்க எப்படின்னு. ஸோ இந்த பெரியகுளம் காலேஜ் வந்து இல்ல சார், இந்த
இல்லை இல்லை அது கொஞ்சம் என்னம்மா திடீர்னு கிராமங்களில் போகும்போதுமா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரே மாதிரி
இன்னைக்கு ரொம்ப பிள்ளைங்க நல்லா பண்ணாங்க சார்.
காலேஜ் ரொம்ப கோஆபரேட்டிவ் சார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் இந்த காலேஜ் நல்லா இருக்கு.
பெரிய குளம்
நீங்கெல்லாம் என்ன
நல்லா ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே நல்லா.
தோட்டக்கடை பெரிய குளம் நீங்க.
தோட்டக்கலை கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் பெரியகுளம் காலேஜ்.
நரிக்குடியில இருந்தவங்க வந்து நம்ம இதுல இருந்து வந்தாங்க.
மதுரை காலேஜ் அதான்
அவங்கள பார்த்தேன் நான். இப்ப நரிக்குடியில உங்களுடைய சகோதரியில நான் இதுல பார்த்தேன், ஃபீல்டில் பார்த்தேன் ஃபீல்டில் பார்த்தேன் அன்னைக்கு ஃபீல்டில் பார்த்தேன் அன்னைக்கு போகும்போது அவங்க வந்து ஒத்தக்கடையில் படிச்சாங்க.
ஃபீல்ட்ல பார்த்தோம். அந்த போட்டோஸ் எல்லாம் நாங்க ஷூட் பண்ணியிருந்தோம் சார்.
நம்ம மதுரை கல்லூரிலேருந்து படிக்கிறாங்க.
மதுரை கல்லூரியில இருந்து டெய்லி வந்துட்டு போறாங்க சார்.
டெய்லி வந்துட்டாங்க. அவங்களுக்கு சிரமம் இல்லை, அது வந்துடலாம் வந்துடலாம் அங்கேருந்து கொடுத்துட்றாங்க.
ஆமா, ஃபுட் பேக்கெட்ஸ் எல்லாமே அங்க கொடுத்துறாங்க. சோ அவங்க நாங்க திடீர்னு ஒரு இதுனால ரொம்பவே கலங்கி போய் நின்னோம். அந்த நேரத்துல வந்து அவரே கல்லூரி தான் sir.
நீங்க பாய்ஸ், நீங்க எந்த இதுலப்பா?
Periyakulam campus.
எல்லாமே பெரிய குளம்.
Sir one
இல்ல
ஒரே காலேஜ்.
ninety two students அங்கிருந்து வந்திருக்காங்க.
அவங்க அசேஃபால தங்கியிருக்காங்க.
பாய்ஸ் நாற்பத்தெட்டு பேரு.
கொஞ்சம் பேர் அங்கே தங்கியிருக்காங்க.
நம்ம நம்ம தோணுகால் அசேஃபா இருக்குல்ல, அங்க தங்கி அங்க அசேஃபா.
அங்கே அவங்களுக்கு ப்ராப்பராக பார்த்துக்கிறாங்களா? அங்கே எதுவும் செய்யணுமா?
இங்க இருந்து ஃபுட் எல்லாம் இங்க இருந்தா போதும்.
இல்ல, நம்மள்ட்ட இருந்தா ஃபுட் எல்லாம் போகுது சார்.
போகுது, இங்கேருந்து தானே போகுது.
ஃபுட்டு இங்க இருந்தா போதும்.
இங்கதான் போகுதுங்க சார்.
பேக் பண்ணி கொடுத்துறாங்களா? சரியான நேரத்துக்கு போதா?
டைமுக்கு வந்துருதுங்க சார். பதினோரு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நாங்க அப்புறம் ஜீப் வச்சு இல்ல அப்படி இஷ்யூ பண்ணி
சூடாக
அது மட்டும்
கொடுத்துறோம்.
இருக்கா? பதினோரு மணிக்கு போனி இவங்க முடிச்சுட்டு வரும்போது
இல்ல, உங்க வழிகாட்டுதலின்படி சாரும் டெய்லி வந்துடுறாருங்க சார்.
ஈவினிங் திருப்பி இந்த பஸ் கூட்டு வந்துரும் சார்.
இல்லைங்கம்மா, அவங்களுக்கு ஃபுட்டு வந்து
ஃபுட்டு சூடா இருக்கான்னு கேக்குறாங்க.
சூடா இருக்கு சார். ஓகே சார், ஒன் தேர்ட்டி இல்ல கரெக்டா போகுதுங்க சார்.
கரெக்டாக போதான்னு கேட்குறாங்க.
நாங்க அதுக்கு ஸ்டாஃப் போட்டிருக்கோம் சார்.
இல்லை அவங்களுக்கு அந்த சாப்பிட்ற மாதிரியான ஒரு பதத்தில் இருக்குங்களா?
நல்லா இருக்கு. இல்ல, கான்டாக்டா இருக்குங்க சார்.
சொல்லுங்க, சாப்பிட்டவங்க தானே சொல்லணும்.
நல்லாவே இருக்குங்க சார்.
சாப்பிட்டவங்க தானே சொல்லணும்.
கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது சொல்றாங்க, பசங்க ரொம்ப குவைட்டா இருக்கீங்களாப்பா, நீங்க தான் ரொம்ப வாசி பிரசா சொல்லுவீங்களே, சொல்லுங்க
சொல்லுங்கடா. அதானே.
அநியாயத்துக்கு நல்ல பசங்க சார்.
சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க. இல்ல இல்ல, அது ஜென்ரல் இது தம்பி. உங்களுக்கு ஏதாவது அதில் கஷ்டங்கள் இருக்கா? அங்கேருந்து வந்திருக்கீங்க, எல்லாம் ஒரு இடத்துல இருந்து புதுசாக வந்திருக்கிற பசங்க. ஆமாம், அங்கே கொஞ்சம் பேர் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க இல்லையா?
சொல்லுங்கப்பா.
ரெண்டு பேருமே இருக்காங்களாமா ஸ்டூடெண்ட்ஸ்? கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பாய்ஸ் இங்கே ஓ இங்கே வந்துட்டாங்க.
இல்ல, இது வந்து அந்த பாய்ஸ் எல்லாருமே இங்க வந்துட்டாங்க. என்டையர் பெரியகுளம் காலேஜ் இப்ப இங்க அசம்பிள் ஆயிருக்காங்க சார்.
இப்போ எல்லாமே அசம்பிள், எல்லாமே ஒரே இடத்துல இருக்கீங்க.
எல்லாமே பெரிய.
ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோமா, ஃபுட்டு இங்கேருந்து போகிறது கரெக்டான டயத்துக்கு போகிறது, பால ஒரு ஃபுட்டு போகிறது, அவங்களுக்கு அது சூடாக போகிறது மட்டும் கொஞ்சம்
உங்களுக்கு நல்லா போதும் போதும். ஒண்ணு ஒன்று இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு ஒன்று கொஞ்சம் வெக்கேட் பண்ணி மறுபடியும் வரணும்.
இந்த பிரச்சனை உங்களுக்கு அது ஒரு நடுவு நடுவில் இந்த முகூர்த்த நேரம் இருக்கிறதுனால ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு வேற சம் வேற மீட்டிங்ஸ்னால் நம்ம தள்ளி வச்சிடலாம்.
சரி,
இந்த கல்யாண முகூர்த்தங்கள்ல தள்ளி வைக்கிறதுல ஒரு சென்டிமெண்டலாக
அதுக்குமே
இதுல
அவங்களுக்கு ஒரு
இமீடியட்
இன்னொரு
இது.
அரேஞ்ச்மெண்ட் சார் மூலமா எங்களுக்கு பண்ணிட்டீங்க.
அதனால ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் பண்றோம்.
அது பண்ணி எங்களுக்கு
ஆனால் ஒரு கொஞ்சம் ஒரு நாள் ஒரு நாள்
பண்ணி
ஃபெசிலிட்டியா இருந்துச்சு
போயிட்டு வருது, அது ஒரு சிரமம், ஒரு இன்கன்வீனியன்ஸ்.
ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டாங்க.
இருந்துச்சுங்க சார், இருந்துச்சு.
ஆல் ஆஃப் சடன் ஒரு இடத்துல இருந்துட்டு திருப்பி மாறிட்டு திருப்பி திருப்பி வர்றதுல சம் சார்ட் ஆஃப் இன்கன்வீனியன்சஸ் இருக்கு.
இதுல நேத்து இன்ஸ்பெக்ஷன் சார், நேத்து ஏபிசி மேடம் ரிவ்யூ வச்சாங்க. அதுல என்னன்னா மேபி நாளைக்கோட வைண்ட் அப் பண்ணிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் பாத்துக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால
எதுக்கு கைதுக்கு வரணும்?
ஆ இது விட்டுட்டு பாரு, கை தட்டக்கூடாது.
அப்ப உண் அப்ப உண்மை அப்ப
டேய்.
அப்ப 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 என்ன உண்மை என்ன எனக்கு தெரியுது இல்லையா?
அது தனக்கு அவங்களுக்கே தெரியாம கை தட்டிட்டாங்க.
கஷ்டம் இல்லையா? That's what I'm saying. இல்ல இல்ல இல்ல, அதான் உணர்வு, அதுதான் உணர்வு, அதுதான் பிரதிபலிக்கிறதுன்றது.
கரெக்ட்.
உங்களுடைய உண்மையான உணர்வுகள் என்னன்றது தெரிஞ்சுக்கொள்ளுங்க. I completely agree with.
இல்ல, ஆக்சுவலா அவங்க வீட்டுக்கு போகணும்னு பர்மிஷன் கேட்டிருந்தாங்க.
இல்ல இல்லம்மா, உங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள்ல இருக்காங்கன்றது எனக்கு அது புரியுது. அதனாலதான் ஜஸ்ட்.